தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனுமதியை மறுத்த திராவிட மாடல் மீண்டும் அனுமதி கொடுத்து ஒதுங்கிய நிகழ்வு குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்துமே மக்களுக்கானதாகத்தான் இருக்கும். அதை தவிர்த்து வேறு எதுவும் வந்து இருப்பதாக நம்ம பார்த்தது கிடையாது. ஏன்னா தொடர்ச்சியாக அவங்க மக்களுக்காக மட்டும்தான் குரல் கொடுத்து வந்திருக்காங்க. அந்த வகையில் வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை முன்னெடுக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழ் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. இதில் அனைத்து தலைவர்களும், மிக முக்கியமாக ஆகம விதிகளை தெரிந்த தலைவர்களில் இருந்து வரலாற்று ஆய்வறிஞர்களை, பேராசிரியர்னு எல்லாரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்று திரட்டி தமிழ் தேசிய கருத்தியல் எந்த அளவிற்கு தேவை, ஏன் தமிழ் குடமுழுக்கு வைப்பது அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டில் கெஞ்சுற நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் கண்டன உரை மூலயமா இதை தெளிவுபடுத்துவதற்காக காத்திருக்கிற நேரத்தில் நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உங்களுக்கு அனுமதியை நாங்கள் மறுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பேசியிருந்தாங்க. உடனடியாக ஆரிய கொத்தடிமை திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி ஏன் வந்து இந்த விஷயத்துக்கு நீங்கள் தடுப்பு சொல்கிறீங்கன்ட்டு பல கேள்விகளை முன்வைக்க ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஏன்னா நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களே எதிராக குரல் எழுப்பினார். கிட்டத்தட்ட ஒரு நான்கு பக்க அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் நாங்கள் போராடித்தான் இதுவரைக்கும் பல கோயில்களில் இந்த மாதிரி தமிழ் குடமுழுக்கு நடத்தணுங்கிற விஷயத்தை முன்னேற்றியிருக்கோம். இதற்காக சட்ட போராட்டம் நடத்தி மதுரை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் அந்த ஒரு வரலாற்று தீர்ப்பை பெற்றிருந்தோம். எல்லா இடத்துலையுமே வந்து தமிழில் தான் நடத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த நிர்வாகம் வந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைன் கட்டணுங்கிற விஷயத்தை நாங்கள் ஒரு தீர்ப்பாக வாங்கியிருந்தோம். அப்படி இருந்தும் கூட திமுக அரசுக்கு எங்கே குடையுதுன்னு தெரியல. இந்த விஷயத்தில் மூக்க நுழைச்சி தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறது. சமஸ்கிருதத்தில் இப்போ முருகனை கொண்டாட நினைக்கிற சங்கிகளுக்கு ஆதரவு கொடுக்குற இந்த திமுக, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுமதி கொடுக்குற இந்த திமுக, நாம் தமிழர் கட்சி தமிழில் நடத்தணும்னு சொல்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கும் போது வேறு வழியே இல்லை, இவன் நம்மளை ரொம்ப இலகுவாக கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிறதாலவே அவங்க இந்த விஷயத்துக்கு நேற்று இரவு வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு அவங்களே வந்து கால் பண்ணி இந்த மாதிரி அனுமதி கொடுக்குறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அடித்த அடி அப்படி வேலை செய்திருக்கு அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்க முடியும். இதற்கு வேறு எந்த காரணமும் இருக்காது. இனி நாம் விளையாட வேண்டிய காலம்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்கு நம்ம குரல் கொடுப்பது இனி அவர்களால் தடுக்கவும் முடியாது. ஒருவேளை தடுத்தால் அம்பலப்பட்டு போவார்கள்.